என் அன்பு கலந்த விஸ்வகுல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சிவகங்கை மாவட்டத்தில் காளையார் கோவில் இருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா நம்ம மருது சகோதரர் உயிர்காத்த மாவீரர் ஐயா குப்புமுத்து ஆசாரியோட குரு பூஜை விழாவுக்கு வந்திருக்கோம். இந்த குரு பூஜை விழாவில் அனைத்திந்திய உழைக்கும் படைப்பாளர் மக்கள் வாழ்வுரிமை கட்சி தலைவரும் தமிழ்நாடு MKT பேரவை நிறுவனம் அண்ணா ஜம்புகேஸ்வரன் இருக்காங்க. அவங்கள நம்ம பேட்டி எடுப்போம்.
காளையார் கோவில் அருள்மிகு சொர்ணகாளீஸ்வரர் உடனுறை சொர்ணவல்லி அம்பாள் திருக்கோயில் திருத்தேர் செய்த தெய்வீக சிற்பி விஸ்வகர்ம ஸ்தபதி குப்பமுத்து ஆச்சாரியார் அவருடைய குருபூஜை இன்று மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மருது வந்தாலும் தேரோடாது, மருது மச்சனை வந்தாலும் தேரோடாது, குப்பமுத்து ஆச்சாரி வந்தாலே தேர் ஓடும் என்ற அந்த செவி வழி வழி வழியாக வந்த அந்த பெருமைக்குரிய குப்பமுத்து ஆச்சாரியனுடைய தியாகச்செம்மல் மன்னனுக்காக தன்னுயிர் தந்த குப்பமுத்து ஆச்சாரியனுடைய குருபூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தமிழ்நாடு MKT பேரவை மற்றும் அனைத்து இந்திய உழைக்கும் படைப்பாளி வாழ்வு சார்பாக எங்களது நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கீங்க?
தமிழக அரசு அப்படி என்றால் தமிழக அரசு இன்னும் ஒரு 2 மாதங்கள் இருக்க போகிறார்கள் அரசாங்கம். எனவே இனி கோரிக்கை வைத்து அவர்கள் செய்வது என்பது இயலாத காரியம். தமிழக அரசு இப்ப ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு அவருடைய தேர்தல் அறிக்கையிலே 2 அவர்கள் தீர்மானங்கள், அதாவது தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தார்கள் 2021. அதிலே ஒரு தீர்மானமானது தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்து அறநிலைத்துறை ஆலயங்களிலெல்லாம் அறநிலைத்துறை உறுப்பினர்களாக அறங்காவலர்களாக நியமிக்கும் பொழுது விஸ்வகர்மாக்களை ஒருவர் நியமிப்பது என்று அவர்கள் வாக்கு கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. அதே போன்று மிக பிற்போட்டோர் பட்டியலிலே விஸ்வகர்மா இனத்தை சேர்ப்பதென வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள், அதுவும் நிறைவேற்றவில்லை. எனவே இந்த அரசு மீது மிகுந்த அதிருப்தியிலே விஸ்வகர்ம பெருமக்கள் இருக்கின்றோம். எனவே வருகின்ற அமைவிருக்கின்ற அரசானது எங்களது கோரிக்கைகளான அந்த அறங்காவலர், அதாவது இந்த திருக்கோவில் உருவாக்குவதெல்லாம், திருக்கோவிலை படைப்பதெல்லாம் இந்த கம்மாள பெருமக்கள், சிற்பிகள், ஸ்தபதிகள், பொற்கொள்ளர்கள், இவர்களையெல்லாம் நிபுணத்துவம் பெற்றவர்கள், இவர்களை அறங்காவலர் உறுப்பினராக நியமிக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் எங்களுக்கு மிக பிற்போட்டோர் பட்டியலிலே இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு எங்களுடைய ஐந்தொழில் தொழிலான தச்சு வேலை, இரும்பு வேலை, பொற்கொள்ளர் வேலை, எல்லா வேலைகளும், பாத்திர வேலையெல்லாம் இன்று இந்த தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் இழந்து இன்று தொழிலிழந்து உள்ளனர். அவர்களுக்கு தொழில் செய்வதற்கு பட்டறைகள் அமைத்திட இடங்களை இலவசமாக இடங்கள் அளித்திட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இலவச மின்சாரம் வழங்கிட வேண்டும். எங்களுக்கு வங்கிகளிலே கடன் உதவி அளித்திட என்பதை நான் முக்கியமான கோரிக்கைகளாக நான் அரசியல் கட்சிகளுக்கு வைத்துக் கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் வருகின்ற தேர்தலிலே அரசியல் கட்சிகள் காலங்காலமாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எங்கள் விஸ்வகர்ம சமுதாயத்தை புறக்கணித்து எங்களுக்கு பிரதிநிதித்துவம் தருவதில்லை. எனவே வருகின்ற தேர்தலில் எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் தருகின்ற கட்சிகளுக்கு எங்களது ஆதரவை தெரிவிப்பது என்பதையும் நான் இந்த தருணத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எங்களது கோரிக்கையை ஏற்று தமிழ் தொழிலின் முதல் சூப்பர் ஸ்டார் MKT அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் மணிமண்டபத்தை திறந்து வைத்துள்ளார். அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை ஏறத்தாழ 15 ஆண்டுகளாக தமிழ்நாடு MKT பேரவை போராடி இதில் வெற்றி கண்டிருக்கிறோம். அதே போன்று கலையர்களிலே குப்பமுத்து ஆச்சாரியார் அவர்களுக்கும் விரைவிலே மணிமண்டபம் அறிவித்து அந்த மணிமண்டபத்தை கட்டி முடித்து அடுத்த வருடத்திலே அந்த மணிமண்டபத்தில் எங்களது நிகழ்ச்சிகள் நடத்திட அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என்பதை நான் முதலமைச்சருக்கு நான் கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.